ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர ஐம்பத்தி ஆறாவது பாடல். இந்த பாடல் யாவரையும் வசீகரிக்கும் ஆற்றல் உண்டாக சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகு எங்குமாய் நின்றால் அனைத்தையும் நீங்கி நிற்பாள் என்றன் நெஞ்சினுள்ளே பொன்றாது நின்று புரிகின்றவா இப்பொருள் அறிவார் அன்று ஆலிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே. இந்த பாடலுடைய பொருள், அபிராமி அன்னையே, நீ ஒன்றாக நின்று பலவாக பிரிந்து இவ்வுலகில் எங்கும் பரந்திருக்கின்றாய். அவைகளிடத்திலிருந்து நீங்கியும் இருக்கக்கூடியவள் நீ. ஆனால் எளியோனாகிய என் மனத்தில் மட்டும் இடையுறாது நீடு நின்று ஆட்சி செய்கின்றாய். இந்த ரகசியத்தின் உட்பொருளை அறியக்கூடியவர்கள் ஆலிலையில் துயிலும் திருமாலும் என் தந்தை சிவபெருமான் ஆகிய இருவருமே ஆவார். இந்த அபிராமி அந்தாதி பாடலை தினமும் சொல்லி வாங்க. அபிராமி அந்தாதி பாடலை எது வேணுமோ உங்களுக்கு அந்த பாடலை எடுத்துக்கோங்க. அந்த பாடலை பதினாறு தடவை சொல்லுங்க. உங்களோட வேண்டுதல் நிறைவேற்ற நிறைவேற வரைக்கும் பதினாறு தடவை அந்த பாடலை தினமும் காலை மாலையில சொல்லி வழிபட்டு வாங்க. நிச்சயம் உங்க வேண்டுதல் நிறைவேறும். அபிராமி அன்னை உங்களுக்கு நிச்சயம் ஒரு நல்ல வழி காட்டுவாங்க. அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடி வாங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.